அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
நான் இப்போ சுனாமிக்கு நடுவில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். பாம்பன்ல மேக வெடிப்பு ஏற்பட்டு மழைப்பொழிவு வந்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியே கீழே ஊற்றெடுத்து ரொம்ப அதிக தண்ணி வர்ற மாதிரி ஒரு எல்லாரும் எங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நாள் நல்லபடியாக கடந்து நாங்கள் எல்லாருமே சேஃபாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஏதாச்சும் பண்ணி விடுங்க. ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி சரியாக டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாந்தேதி. எப்பயுமே பொதுவாக நம்ம சேனலில் பதினோரு மணிக்கு தான் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். எப்போ எடுத்தாலுமே அது பதினோரு மணிக்கு தான், காலையில் பதினோரு மணிக்கு தான் வீடியோ வரும். நான் இப்போ சுனாமிக்கு நடுவில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தாறாம் தேதியும் இந்த ராமேஸ்வரம் தீவு வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நாளைக்கு புயல் கரையை கடக்கும் போது ரொம்ப சேதாரங்கள் எடுக்கும் போது ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மத்தியில தான் ராமேஸ்வரம் தீவுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா போன வாட்டி ஒரு இருபத்தி ஓராம் தேதி இருபதாம் தேதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பன்ல மேக வெடிப்பு ஏற்பட்டு மழைப்பொழிவு வந்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில, அதுவும் நான் கடற்கரைக்கு பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஊர் கடற்கரைகிட்ட வந்து வந்திருக்கேங்க. எப்போவுமே வந்து நான் வீடியோ போடும்போது நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ கையை காட்டுறேன் இல்லையா, இது வந்து கரை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தண்ணி வந்து அங்கே இருந்திருக்கும். ஆனால் இந்த தண்ணியோட உயரம் வந்து கூடி இருக்கிறத எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. எப்போ நான் வீடியோ போட்டாலுமே தண்ணியோட உயரம் வந்து இந்த அளவுக்கு குறைஞ்சி அலை ஜாஸ்தியாக வரும். ஆனால் இப்போது தண்ணியோட உயரம் கொஞ்சம் மேலே நாடி கூடியிருக்கு, அலையோட வேகமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது அதிகம் சொல்லலை, இது இதை நீங்கள் இங்கே கூட கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இதை தாண்டி நீங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கீழே ஊற்றெடுத்து ரொம்ப அதிக தண்ணி வர்ற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்ட மாதிரி எனக்கு வந்து தெரியுது. ஏன்னா இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தாறாந்தேதி இந்த நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு கடலோட சுச்சுவேஷனும் இருக்குது பாருங்கள். பார்க்கவே பயங்கரமாக ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. என்ன சொல்கிறது, அதுவும் நாங்கள் வந்து கடற்கரைக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கோம். இங்கேருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முந்நூறு மீட்ரு இல்லை ஒரு முந்நூறு மீட்ரு நானூறு மீட்ருக்குள்ளே தான் எங்களுடைய ஊரே இருக்குது. ஏதாச்சும் இங்கிட்டு tsunami இல்லை கடல் வெள்ளம் பெருக்கெடுத்து உள்ளே தண்ணி வந்துச்சு அப்படின்னா நாங்கள் சீக்கிரம் வெளியே கூட மூவ் பண்ணி போக முடியாது. ஏன்னா பாதையும் அப்படி தான் இருக்கும்.
இதுதான் எங்கள் ஊர்லேருந்து வெளியே போகிற வழி. இங்கேருந்து ராமர் பாதம்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஹைட்டான சேஃபான பகுதி. அந்த பகுதிக்கு போகணுன்னா கூட எங்களுக்கு இங்கேருந்து புறப்பட்டு போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். நாங்கள் டக்குன்னு கிளம்பி போகிறதா இருந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஆகிடும். அதுவும் பைக்கில் போகிறதுனா கூட. இல்லை நாங்கள் நடந்து தான் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். ஏன்னா இங்கேருந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் தூக்கிட்டு போகணும், எல்லாமே பண்ணணும், கடலுக்கு பக்கத்தில் வேறு இருக்கோம். ஸோ அதுக்கெலாம் இங்கே சுனாமிலாம் வந்துச்சு அப்படின்னா சோழியை முடிச்சுட்டு போயிடும். ஸோ அது மட்டும் கிடையாது, எங்கள் ஊரை சுற்றியுமே மழை பெஞ்சு சுற்றி தண்ணி சுற்றி ஆறாக பெருகி ஓடிடுச்சு. அதுக்கு நடுவில் தான் எங்களோட ஊரே இருக்குது. என்ன வந்தாலும் தப்பிக்க முடியாது. ஆனால் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க.
இங்கே பாருங்க தண்ணியை. இது பந்தகாளி கோவில் போகிற வழி. உள்ளே போகவே முடியாது, நம்ம நடந்து போக தான் போக முடியும், வண்டியில் போக முடியாது, நடந்து தான் போக முடியும். இறங்குனாலும் அந்த அந்தான ஒரு இடுப்புக்குனாலும் ஆழம் வந்துடும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஆழம், செம தண்ணி பிடிச்சிருச்சு. இந்த பாலத்தில் தான் நாங்கள் முன்னே என்ன பண்ணுவோம்னா, படிக்கும்போது இந்த இடத்துல கப்பல் விடுவோம். இந்த வெளியே போய் தண்ணி என்ன பண்ணுவோம், கப்பல் என்ன பண்ணுவோம், அப்படியே இந்த சைடில் வருவாப்புல. அதை விட்டு விட்டு வேடிக்கை பார்க்குறது ஒரு காலத்தில். இங்கேருந்து பருவதம் மட்டும்தான் மேடான பகுதி, பக்கம்தான் எங்களுக்கு. அங்கே இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரு. ஆனால் அங்கே போகிறதுக்குள்ளே சல்லுன்னு தண்ணி வந்துடும். எல்லோரும் எங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நாள் நல்லபடியாக கடந்து நாங்கள் எல்லாருமே சேஃபாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிப்பீங்க வேண்டிக்குங்க. ஸோ எல்லாருமே வேண்டிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செய்தியிலையும் அதையே திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்கறனால எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. என்ன சொல்கிறது, காற்றும் அதிகம், புயலும் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒரு இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பார்த்து ஏதாச்சும் பண்ணி விடுங்க, பார்க்கலாம்.